வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவகாசி, காரைக்குடி, திருச்சி, மதுரை எல்லா ஊர்ல இருந்து எனக்கு கால்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. அதாவது இதை சாக்கு வச்சு டாகெல்லாம் எடுக்கிறாங்க, எடுக்க வர ட்ரை பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. தயவு செய்து அது சாத்தியமே இல்லை, அதுக்கு யாருமே ஒத்துக்காதீங்க. இது வரைக்கும் இந்த என்னோட நான் வந்து ப்ராப்பரான நியூஸ் கொடுக்காம தெரியாம பேசக்கூடாதுன்னு தான் நான் எதுவுமே எந்த தகவலுமே தரல. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்கேயாவது வந்து இதை காரணம் வச்சு உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க ஃபீட் பண்ற டாக்கு இல்ல பக்கத்து வீதியில இல்ல அடுத்த வீதியில இந்த மாதிரி எங்கேயாவது டாக் வந்து எடுக்க வந்தாங்கன்னா கண்டிப்பா எடுக்க விடாதீங்க, தடுத்துருங்க. ஏன்னா நீதிமன்றத்துல கொடுத்த அதாவது கொடுத்திருக்கிற நியூஸ் வந்து இன்னும் நடைமுறைக்கு டெல்லியிலே வரல, அதை வந்து மக்கள் வந்து வர விடல. அதனால வந்து அந்த டெல்லி மக்கள் வந்து தடுத்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் பெரிய லெவல்ல போராட்டம் பண்ணணும். அது வந்து நடைமுறைக்கு வரல அந்த தகவல். அதனால வந்து தயவு செய்து எங்கேயாவது நாய்களை பிடிக்கிறாங்க இல்ல எடுத்துட்டு போறேன் நான் கருத்தடை பண்ணிட்டு வரேன்னா தயவு செய்து யாரும் அனுமதிக்காதீங்க. இதுக்கு வந்து தீர்வு வந்து இன்னும் ஒரு 10-20 நாள்ல கண்டிப்பா இதுக்கு தீர்வு நம்ம இந்தியா ஃபுல்லா பாத்துருவாங்க. அதுக்கான சட்ட ரீதியான எல்லா வேலைகளும் முறைப்படி நடந்துகிட்டு தான் இருக்கு. போராட்டங்களும் அங்கங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால நாளைக்கு கூட சென்னையில போராட்டம் பண்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போராடுவோம். போராடி அவங்க வேணும் அப்படிங்கிறத, நாய்கள் இல்லைன்னா நம்ம இல்லை, இயற்கையை வந்து படைக்கப்பட்டாது, அதை நம்ம அழிக்க கூடாது, அது நம்மளோட தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்தந்த மாவட்டத்துல எந்தெந்த தேதியில போராட்டம் வைக்கிறாங்களோ அங்கெல்லாம் மறக்காம கலந்துக்குங்க. நம்ம எடுக்கிற போராட்டமும் நம்ம கொடுக்குற சவுண்டும் தான் உச்ச நீதிமன்றத்துல நல்ல தீர்ப்பா வரணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நான் காலபைரவருக்கு கும்பிட போறேன். கண்டிப்பா காலபைரவர்கிட்டையும் நான் வேண்டிட்டு வருவேன். அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம இதை பத்தி நிறைய பேசணும். நாய்கள்னால நமக்கு என்னன்னா நன்மைகள், அது இல்லைன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம், இதை பத்தி எல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து பேசுவோம். எனக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாத்துட்டு இருங்க. மறுபடியும் சொல்றேன், எங்கேயாவது டாக் மேல கை வச்சாங்கன்னா எடுக்க விடாதீங்க. அது அவங்க உச்ச நீதிமன்றத்துல போட்ட சட்டம் வந்து இன்னும் வந்து நடைமுறைக்கு வரல. அதனால வந்து எங்கே வந்து நாய்களை எடுத்தாலோ நாய்களை துன்புறுத்தினாலோ நீங்க முன்ன மாதிரியே பழையபடி தாராளமா செயல்படலாம். தாராளமா எங்களை மாதிரி யூடியூபரு, எங்களை மாதிரி தன்னார்வலர்கள் இவர்களுக்கெல்லாம் நீங்க தகவல் கொடுங்க. கண்டிப்பா அதுக்கான நடவடிக்கை வந்து நம்ம நளினி மேம் மூலியமா நம்ம கண்டிப்பா எடுக்கலாம். தொடர்ந்து நம்ம இனிமே அவங்கள பத்தி பேசுவோம். இனிமே நம்ம ஓன் வாய்ஸ் தான் கொஞ்ச நாளைக்கு நம்ம போட போறோம். தொடர்ந்து அதை பத்தி பேசுவோம். என்னோட வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரொம்ப நன்றி. Thank you.